இந்த வீடியோவில் டிஎன்பிஎஸ்சி குரூப் டூ எக்ஸாமில் ப்ரீவியஸ் இயரில் கேட்ட ஒரு மேக்ஸ் கொஸ்டின் தான் பார்க்க போகிறோம். ரூபாய் ஆயிரத்தி அறுநூறு ஆனது ஐந்து சதவீதம் ஆண்டு கூட்டு வட்டி வீதம் கொண்டு எத்தனை ஆண்டுகளில் ஆயிரத்தி எட்நூத்தி ஐம்பத்தி ரெண்டு புள்ளி இரண்டு கிடைக்கும்? இந்த கொஸ்டினுக்கு நாலு ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. இந்த நாலு ஆப்ஷன்ல எது கரெக்டான ஆப்ஷன் அப்படின்னு தான் நம்ம ஃபைண்ட் அவுட் பண்ணணும். ஃபர்ஸ்ட் இயர் ஓகேவா? கொஸ்டின் என்ன சொல்றாங்க அப்படின்னா தௌசண்ட் சிக்ஸ் ஹண்ட்ரட் ருபீஸ் இருக்கு. ரேட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட் பார்த்தீங்க அப்படின்னா ஃபைவ் பர்சன்டேஜ். காம்பவுண்ட் இன்ட்ரெஸ்ட்ல எத்தனை இயர்ஸ்ல எத்தனை வருஷத்துல ஆயிரத்தி எட்நூத்தி ஐம்பத்தி ரெண்டு ரூபா புள்ளி ரெண்டு காசு வந்து கிடைக்கும் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. Thousand and eight hundred fifty two point two paise எப்போ கிடைக்கும் அப்படின்னு கேட்குறாங்க. ஃபர்ஸ்ட் இயர் பாருங்க. ஃபர்ஸ்ட் இயருக்கு நான் இன்ட்ரெஸ்ட் ஃபைண்ட் அவுட் பண்ணுறேன். ஸோ ஃபர்ஸ்ட் இயர் இன்ட்ரெஸ்ட் பார்த்தீங்கன்னா எயிட்டி. காம்பவுண்ட் இன்ட்ரெஸ்ட்டில் அந்த இயர் முடிஞ்சோடனே பிரின்சிபல் அமௌண்ட்டையும் இன்ட்ரெஸ்ட்டையும் ஆட் பண்ணணும். அப்படி ஆட் பண்ணோம்னா thousand and six hundred and eighty. Second year பாருங்கள். செகண்ட் இயர் வந்து பிரின்சிபல் அமௌண்ட் இங்கே இருக்கிறது ஆயிரும். Thousand and six hundred and eighty into five by hundred eighty ஃபோர்னு கிடைக்கிது. எயிட்டி ஃபோரையும் பிரின்சிபல் அமௌண்ட்டையும் ஆட் பண்ணணும். அப்படி ஆட் பண்ணோம்னா செகண்ட் இயர் எண்டில் thousand and seven hundred and sixty four ஆகுது. தேர்ட் இயர் பாருங்க. ஸோ அப்படியே நான் மல்டிப்ளை பண்ணிடுறேன். கீழே ரெண்டு ஜீரோ இருக்கனால பின்னாடி இருந்து ரெண்டு தள்ளி பாயிண்ட் வைக்கிறேன். So eighty eight point two அப்படின்னு வருது. இதை பிரின்சிபல் அமௌண்ட்டோட ஆட் பண்ணுவோம். ஸோ தேர்ட் இயர் எண்டில் thousand and eight hundred and fifty two point two paise கிடைக்குது. ஸோ கொஸ்டினில் இதெல்லாம் கிடைக்கணும்னு சொல்லியிருக்காங்க. இது எப்போ கிடைக்குது அப்படின்னா தேர்ட் இயர் எண்டில். ஓகேவா? ஸோ இந்த கொஸ்டினுக்கு கரெக்டான answer option A three years தான் கரெக்ட். ஸோ டிஎன்பிஎஸ்சிக்கான டெஸ்ட் பேட்ச் போயிட்டுருக்கு. அதில் நீங்கள் ஜாயின் பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் இருக்க வாட்ஸ்அப் நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.